உள்ளபடியே தம்பி அவர்களை நாங்கள் மனப்பூர்வமாக நானும் தம்பி தங்கம் தென்னரசும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு துரை வைகோவுக்கு இதில் மிக ஆர்வம் என்பது எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக தான் தெரியும். இந்த மரம் வளர்க்கணும்னு சொன்னது துரை வைகோவுக்கு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும். தங்கம் தென்னரசுக்கு ஏற்கனவே இப்போ ரோட்டில் போனாலும் மரத்தை பார்த்துட்டே தான் போவார். மரத்தை பார்த்துட்டே தான் போவார். அவர் இயற்கையாக அவருக்கு ஒரு இந்த வளர்ந்த மரங்கள் மீது, மலைகள் மீதெல்லாம், பறவைகள் மீதெல்லாம் அவர் தங்கம் தென்னரசுக்கு இயற்கையாகவே ஒரு ஆர்வம் இருக்கும். துரை வைகோவுக்கு இப்படி ஒரு ஆர்வம் இருக்குன்னு எனக்கு ஒரு மாதமாக தெரியும். ஒரு மாதமாக என்னையும் தங்கம் தென்னரசையும் தம்பி ஹெச்ஆர்என்சி மினிஸ்டரையும் உழுக்கு எடுத்துட்டாரு. வாங்க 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 வாங்கன்னு இந்த கல்யாணம் இந்த ஹோட்டலில் போகும்போது ஒரு லைட்டை வச்சுட்டு கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எங்கள் மூணு பேர்த்தையும் அவர் பண்ண அலும்பல் vaiko அவங்க அப்பா மாதிரியே. அவங்க அப்பா எப்படி ஒரு சமாச்சாரத்தில் பிடிவாதமாக இருப்பாரோ அதே பிடிவாதம். இப்போ நாங்கள் இல்லாட்ட அந்த செடியை வளர மாட்டேன்னு சொல்லுவோம். நானும் தங்கம் தென்னரசும் தண்ணி ஊற்றுனா தான் வளருதுன்னு சொல்லுவேன். துரை vaiko வச்சாலும் வந்துடும். ஆனால் துரை வைகோவுக்கு இதை வந்து ஒரு சமுதாய பணியாக எல்லோரும் இதில் ஆர்வமாக இந்த நிகழ்ச்சி மூலியமாக எல்லோரும் ஆர்வமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு எங்களால் அழைத்து சிறப்பு செய்வதற்காக தம்பி துரை வைகோவுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வாட சிவான இருந்தார். இந்த கட்சி வேணாம் ஒன்றும் வேணாம் அவரோட ஒதுக்கி இருந்தார். இவரை கெடுத்து குட்டிச்சோறாக்குறது நான் தான். இவரை கொண்டு வந்து விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா முழு நேர ஊழியர் ஆகிட்டார். அவங்க அப்பாட்ட போய் முதல் சொல்லும்போது சாத்தூர் எம்எல்ஏக்கு நம்ம யாரும் வேட்பாளர்னு வந்தது. அப்போ நானும் தம்பி அரசு அவர்களும் இவரைத்தான் இங்கே நிப்பாட்டணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா ரெண்டு பேரும் சொல்லி அவங்க அப்பா எங்களை ரெண்டு பேரும் திட்டினார். ஏன்னாச்சும் நமக்கு நாம் இருக்கோம், நம்ம காலத்துக்கு பின்னால் இந்த கட்சி இருக்கணும். இந்த கட்சி இவ்வளோ பெரிய கட்சியை நம்ம காலத்திலே இதாகிடக்கூடாது. உங்களுக்கு பின்னால் இந்த கட்சியை நடத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்கு தம்பி துரை vaiko பொருத்தமான ஆள். நாங்கள் வேறு கட்சிக்காரங்க, தோழமை கட்சிக்காரங்க, நாங்களே ஏற்றுக்கிறேங்கும் போது உங்கள் கட்சியில் எப்படி ஏற்றுக்காமல் இருப்பாங்க? நிச்சயமாக துரை vaiko ஏற்றுக்கிடுவாங்க. அதுக்கு தகுதி அவருக்கு இருக்குது. அவர் நேர்மை எப்படி உங்களுக்கு குணம் இருக்கோ அதே குணம் இருக்குது அவருக்கு. உங்கள்கிட்ட என்னென்ன குணம் இருக்கோ அதே பிடிவாதம், அதே நேர்மை, அதே ஒழுக்கம், இது எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட இருந்து மாறுபட்டதில் அவர் இல்லை. அதனால் அவர் பொருத்தமான சொல்லி சாத்தூரில் எம்எல்ஏக்கு நானும் தங்கம் தென்னரசும் எப்படியாவது துறையை கொண்டு இதில் கோர்த்து விட்டுருன்னு நினச்சி தப்பிச்சு ஓடிட்டார். அவங்க அப்பா பண்ண வேலை அது. அவர் நான் வீட்டில் எப்படி கொடுக்குறேன்னு சொல்லி வம்பு பண்ணி கொடுக்காம விட்டார். இப்பயும் அவர் நிற்கணும். அரசியல் அரசியல் இந்தியா பூரா வாரிசு அரசியல் இல்லாமல் எந்த கட்சியுமே இல்லை. மம்தா பானர்ஜிலேருந்து காங்கிரஸ்லேருந்து எந்த கட்சியிலும் இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்குது. வாரிசு அரசியல் இல்லாத கட்சியே கிடையாது.
எந்த கட்சியில் ஒரு கட்சியிலே சொல்லுங்கள் வாரிசு அரசியல் இல்லைன்னு, எல்லா கட்சியிலையும் உண்டு, எல்லா கட்சியிலையும் இருக்கிறது. நமக்கு அதில் வந்து நம்ம மாற்று கருத்தே வேண்டியதில்லை. நாம் வளர்த்த கட்சி, நீங்கள் வளர்த்த உங்கள் அப்பா வளர்த்த கட்சி, இந்த கட்சியை வந்து உங்கள் காலத்திலே அழிஞ்சிடக்கூடாது. அதை தூக்கி பிடிக்க ஆள் வேணும். அதுக்கு பொருத்தமான ஆள் துரை vaiko. ஆகவே இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க. நாங்கள் தம்பியெல்லாம் கூட இருக்கோம், உங்களுக்கு வேண்டிய உதவியை நாங்கள் செய்ய காத்திருக்கோம். அதே மாதிரி நம்ம தளபதியும் அப்பா மேலே நிறைய மரியாதை வச்சுருக்காரு. அவர் பண்ண தியாகத்தை யாரும் மறக்கலை. இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ண தலைவர் குறிப்பிட்ட ஆளுகளை தான் எண்ணி எடுக்க முடியும். தலைவர் கலைஞர், vaiko நாச்சி, அண்ணா, பெரியார், இப்படி ஒரு சில வரிசையாக எடுக்க முடியும். நம்முடைய தளபதி இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ணவங்க, ஜெயிலுக்கு போனவங்க, கஷ்டப்பட்டவங்கெல்லாம் தளபதியெல்லாம் ஜெயிலுக்கு போய் தான் அரசியலுக்கு, வந்தார். இது மாதிரி தியாகம் பண்ண தலைவர்கள் vaiko. ஆக அந்த தியாகமெல்லாம் வீணாகிடக்கூடாது. அது எப்பொழுதும் போல இந்த மறுமலர்ச்சி திராவிட கழக முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல மறுமலர்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்கு துரை vaiko பணியாற்ற வேண்டும். எங்களால் முடிந்த உதவியை எங்களுடைய தம்பி என்ற முறையில் அவருக்கு உறுதுணையாக என்றைக்கு நாங்கள் செய்து கொடுப்போம். இந்த வனம் வந்து இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு வரும்போது ஆள் உயரத்துக்கு வளர்ந்து எல்லாரும் செழிப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு 3-4 நாட்களாக எங்களோடு இருந்து வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு செயல்படுத்த வழி அமைத்து கொடுத்த அண்ணன் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திமு ராஜேந்திரன் அவர்களுக்கும், அண்ணன் குமரேசன் அவர்களுக்கும், மாவட்ட பொருளாளர் எங்களோடு இருந்து பணியாற்றிய அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் கணேசன் இந்த பகுதியிலே இருந்து இரவு பகலாக பாடுபட்ட கணேசன் அவர்களுக்கும் மற்றும் கழகத்தினுடைய முன்னணியினர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வின் நன்றியுரை விஸ்வவனம் சுற்றுச்சூழல் அறக்கட்டளையின் செயலாளர் மு. ரமேஷ் அவர்கள்.
சரி, அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் அமைச்சர் பெருமக்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது துரை vaiko அண்ணன் அவர்கள் நமது அறக்கட்டளை நிறுவினோடு மட்டுமல்லாமல் ஒரு பைசா கூட செலவில்லாமல் எங்களை அமைச்சர் பெருமக்களை அழைத்து சென்று அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்து இன்று வரை அவர் போட்டுள்ள ஒரு ஆணை என்பது, நீங்கள் கையில் இருந்து ஒரு பைசா கூட செலவழிக்க கூடாது, முழுக்க முழுக்க நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று இன்று வரை எல்லாமே பார்த்து கொண்டு இயற்கைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவர் பேசும்பொழுது உருக்கமாக சொன்ன ஒரே ஒரு வரி எனக்கு இன்னும் கண்கலங்க வைக்கிறது. நான் இருப்பேன், இல்லாமல் கூட போய்விடுவேன், ஆனால் நான் வைத்த மரங்கள் பிற்காலங்களில் பேர் சொல்ல வேண்டும். மறக்க முடியாத வசனம், தேவர் மகன் வசனம் ஞாபகம் வருது. மரம் வச்சவனுமே பழம் சாப்பிடணும்னு நினைச்சா எப்படியா? இன்னைக்கு நான் வைக்கிறேன், நாளைக்கு நீ சாப்பிடுவ, அதுக்கடுத்து ஓமையும் சாப்பிடுவான், அதுக்கடுத்து ஓமையும் சாப்பிடுவான். இதெல்லாம் பெருமையாயா? இதெல்லாம் கடமையா? மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் இது சுற்றுச்சூழலை காக்கணும்ன்ற கடமையா அப்படின்ற வசனம் தான் ஞாபகம் வந்துச்சு. அனைவருக்கும் நன்றி.
செல்லு எடுத்து யாருங்க வர மாட்டேங்க, எடுத்து கிளம்பி நம்ம வீடியோ ஓடுது, லைவ் ஓடுது.
ஆ, அதான் நானும் சொன்னேன்.
அண்ணா முன்னாடி போயிடறாங்க. எவ்வளோதான் இடம் இதான் வச்சுருக்கோம், அழகாக வச்சுருக்கேன் நான். ராஜனே ஜூமில் இருக்கு, அப்படியே ஜூம் பண்ணி வச்சு எடுக்கிறது அழகாக எல்லாமே எடுக்கலாம். இல்லை இல்லை, இருக்கு. ஜூம் எடுத்தால் ஃபுல் லைவ் தெரியும்.
எல்லாருமே வீடியோ கேமரா தான் வச்சிருக்கேன். ஃபோனில் எடுக்காம முன்னாடி போயிடுறாங்க. உங்களை இல்லை, உங்களை இல்லை, முன்னாடி என்ன உங்களை சொல்கிறேன்.
ஒருத்தர் ஃபோனில் எடுத்துட்டு
ஆ ஆ.
எல்லாமே.